என்னை வேதகமாய் என்ன வாதடலாகுமோ? பெண்ணே பொன்னுருவி, தாலி கட்டிய கணவன் தெருவாலிபன் நின்று கொண்டு கண்ணே என்று மணியே என்று மழைக்கிட்டேனே கண்ணே, உன் காதிலே விழவில்லையா கண்ணே? நான் யாருக்காக போருக்கு போக தெரியுமா கண்ணே? அந்த மன்னதுரியோ நானே மக ராஜனுக்கே தெரியா பெண்ணாரா மட்டியை வரைகின்றேன் நான் ஆட்டி இல்லாமல் கொள்வேன். பெண்ணே பொன்னுருவி, மட்டிகள் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவரிலே நடைபெறுந்த பார்த்தனை கொல்லலாம் என்று நான் இவ்வளவு கோபத்தோடு வருகிறேன் கண்ணி. அப்படி இருந்தாலும் நீ பேசாமல் நிற்கிறாய் கண்ணி. நான் போருக்கு போகின்ற நேரம் எப்பொழுது தெரியுமா கண்ணி? அந்த அருணன் உதயோ புண்ணிய நாமருக்கு செல்ல வேண்டாம் நாரா ஏ அன்பாய் பேதி தாம்போல எனக்கு தென்பையான காலிப்பா மாதராஜே. கண்ணே பொன்னுருவி, சூரிய பகவான் காலை திசையிலே உதய்வாய் உண்டு குருச்சேத்திர பூமி செல்ல வேண்டும் கண்ணே, செல்ல வேண்டும். என்னோடு பேச மறுக்கிறாய் கண்ணே. ஏன்? செஞ்சோற்று கடத்திப்பதற்காக நான் போர்க்கள பூமி போகிறேன் கண்ணி. நீ பேசவில்லை என்றால் இன்றா நேற்றா என்று முதற்கொண்டு பேசாமல் இருக்கிறாய் கண்ணி. நான் மாலாகிட்ட நான் முத கண்ணே பொன்னுருவி, நீ மார்பதையதாகாத கண்ணாரா ஏ மகிது வார்த்தை காலாடிய கண்ணே பொன்பாலா மலகை தாம்பூலம் தாடி மாதாரா. பெண்ணே பொன்மாலா என்று நான் உன்னை தொட்டு தாலி கட்டினோ அன்று முதற்கொண்டு என்னோடு பேச மறுக்கிறாய் கண்ணி. ஏன்? இடிகுலத்தான் தேர்ப்பாகன் பிள்ளை ரததர மைந்தன் என்று என்னோடு பேசாமல் இருக்கிறாய் கண்ணி. என்னோடு பேசக்கூடிய நேரம் வரும். அது எப்போது தெரியுமா கண்ணி? நான் மரணம் அடையும் கண்ணே பொன்னுருவி, நான் வருவேன தெரியாத பெண்ணாரா கேளாய் பொன்னுருவி, ஒருவேளை குருச்சேத்திர பூமியிலே எதிராளிக விளங்கக்கூடிய பார்த்தனானவன் என் மீது கடை விழுத்து நான் மாண்டவுடனே அப்பொழுது வருவாயே தவிர இப்பொழுது.